சப்பா, இது என்னன்னு சொல்லுவாங்க அஜய். ஒண்ணுமே தெரியாது, நீ ஒரு மண்ணுருண்டை.
அதிரச மாவு,
ஆமா, அதிரச மாவு மூட்டையில கட்டிட்டு வர்றவங்க பைத்தியக்காரங்கள.
முறுக்கு மாவு,
இதுல இதுல முறுக்கு மாவு இப்படி உண்டையும் உருளையுமா இருக்குமா? முறுக்கு மாவு எந்த ஊர்ல என்னன்னு கேட்கல, ஏதுன்னு கேட்கல, அப்படியே வேண்டா வெறுப்புக்கு நான் வீடியோ எடுக்க கூப்பிட்டதும் வந்து உக்காந்துருக்குறான்.
பின்ன என்னவா?
டிவி பார்க்க விடல, அதான் மெயின் பிரச்சனை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? அஜய், இதெல்லாம் வந்து நம்ம தீபாவளிக்கு வந்து மல்லிகை ஜாமான்.
காட்டு.
இது வந்து இதை பார்த்தாலே உனக்கு தெரியறதில்ல, குலோப் ஜாமுக்கு கொடுப்பாங்களா வருஷம் வருஷம் ஃப்ரீயா? ஒன்று வாங்கினா குலோப் ஜாமுன் ஒன்று ஃப்ரீயா? அது என்ன ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாலாம் தெரிலப்பா. ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன். நான் விலையை கேட்கல, மொத்த பில்லு போட்டு கொடுத்துட்டாங்க. இது ரெண்டும் எதுக்கு தெரியுமா? இங்கே பாரு, அழகாக இருக்கு.
காட்டு. சாப்பாடு நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன்.
இது நான் எதுக்கு தெரியுமா கொடுத்தாங்க? இது என் உனக்கு இல்லை, எனக்கு எனக்கு வேணும்.
ம் ஏன்?
இது ரெண்டும் வந்து அந்த மளிகை கடையில் வந்து நாங்கள் ரெகுலர் ஜாமான் வாங்குகிறோம், ரெகுலர் கஸ்டமருங்கிறதுனால அந்த மளிகை கடையில் வந்து தீபாவளி பரிசாக அவங்களோட ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தராங்க.
எங்கே வாங்குனீங்க? எங்கே வாங்கின? எங்கே
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கம்மா வாங்கின?
தங்க கப்பு இதா. இது வந்து நம்ம ஏரியாவில் உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த கடையில் நீங்களும் ரெகுலர் ஜாமான் வாங்குனீங்கன்னா போய் கண்டிப்பாக பாருங்கள்.
என்ன கடைன்னு சொல்லு.
அந்த கடை பேரெல்லாம் எனக்கு தெரியாது.
எங்கே இருக்குன்னு சொல்லு.
அது பேரே அவங்க வந்து எப்படி வச்சுருக்காங்க என்ன இதெல்லாம் தெரியாது. மோட்டு தெருவில் கடை இருக்குது, கிழக்கால பக்கமாக மளிகை கடை. நாங்கள் மோட்டு தெரு கடை, மோட்டு தெரு கடை அப்படின்னு தான் சொல்லுவோம்.
மோட்டு தெருனாங்கம்மா.
ஜெயங்கொண்டத்தில் அங்கே ரெண்டு கல் போட்டு கல் போட்டு இப்படி குறுக்க கல் போட்டிருக்காங்கல்ல, அதில் இப்படி இப்போ சில்லி கடைலாம் தாண்டி
விகேசி சாண்டி.
விகேஸ்லாம் தாண்டி இப்படி டேர்ன் பண்ணுறப்ப இந்தாண்டு பக்கமாக இருக்கும்ல ஒரு மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட் இல்லை, அது இந்தாண்டு பக்கம் இருக்குது.
ஆமாம், சூப்பர் மார்க்கெட்டு. ம்
அங்கே டேர்ன் பண்ணி இந்த பக்கம் போனால் நான் கூட இந்தாண்டு பக்கம் ஒன்று நிறைய நாள் நிப்பாட்டி வச்சுட்டு அந்தாண்ட கடைக்கு போயிட்டேன்.
ஆமாம்.
அந்த மளிகை கடை. எங்கள் எங்களோட தீபாவளி ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு நண்பர்களே. சிம்பிளாக நாங்கள் ரெண்டு பேருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் ரெகுலர் வாங்குற ஜாமான் தான். இது வந்து என்னென்னா நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, முறுக்கு மாவுக்கு வந்து பாசி பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஓமம் முறுக்குக்கு. இது வந்து ரவா லட்டுக்கு. எங்கள் நான் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி கடையிலலாம் நாங்கள் வந்து அதிரச மாவோ முறுக்கு மாவோ வாங்கினதில்ல. இந்த டைம் வந்து தான் அதிரச மாவு நான் கடையில் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு வாரமாகவே மழை விட்டு விட்டு பெய்யுது. எங்களுக்கு வந்து முறுக்கு அரிசி என்ன காயலை. இதுக்கும் நாங்கள் எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் டைம் இல்லை, எல்லாருமே முடியல கொஞ்சம். என் தங்கச்சிக்கும் உடம்பு சரியில்லை. அதனால் கொஞ்சோண்டு நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு கொண்டே கொஞ்சமாக செஞ்சுக்கலான்னு கடையிலேயே வாங்கியாச்சு அதிரச மாவு. எப்படி இருக்குன்னு தெரில, இந்த வருஷம் சுட்டு பார்த்தா தான் தெரியும். இதெல்லாம் வந்து கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, சர்க்கரை, டால்டா, இதுவும் ரவா தான். இதான் குலோப்ஜாம் மாவு.
அது என்ன?
குலோப்ஜாம் மாவுடா இது ரெண்டும்.
அது
இது வந்து எள்ளு முறுக்குக்கு. இது வந்து சீயக்காய் தூள். என்னதான் நம்ம வகை வகையாக வந்து ஷாம்பு தேய்ச்சாலும் தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் சீயக்காய்லாம் ஊற்றி சாமி கும்பிட்டு வந்து குளிப்போம்ல, அதனால போ, நீ அந்த பக்கமாக போ.
இல்லை, நான் இந்த புறமா போகலாமா?
அப்புறம் எதுக்காவது தேவைப்படணும்னு நெய்.
மா, எண்ணெய் தேய்ச்சி தானே குளிக்கணும்.
இதுவும் ரவை தான்.
ஃபேண்ட்டை வர நாளைக்கு போய் பிடிச்சிட்டு வரணும்.
இது வெறும் முந்திரி பயிறு, திராட்சை, ஏலக்காய்,
மா மா
சர்க்கரை, அவ்வளோதான்.
இங்கே பாரு.
இதான் எங்களோட தீப் என்னால் முடிஞ்ச இந்த ஏழை வீட்டு தீபாவளி ஜாமான் தான் இது. இது வந்து குலோப்ஜாமுக்கு கொடுத்தது. இது வந்து ரெகுலர் அந்த கடையில் ஜாமான் வாங்கினவங்களுக்கு. அது வந்து ஜாமான்லாம் ரெகுலர் வாங்குறீங்க, கடை பேர் தெரியாதான்லாம் கேட்க. கடை பேர் பார்க்குற அளவுக்குலாம் நமக்கு இல்லை. குத்து மதிப்பாக அப்பப்போ அந்த கடையில் போய் வாங்கிக்கிறது. பெருசாக ஒன்றும் நான் வந்து ஜாமான் வாங்குறதில்ல. ஒரு இரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா நூறுரூவாய்க்கு வாங்கினாலும் அந்த கடையில் போய் வாங்குவோம். அதனால் பழக்கப்பட்டவங்கிறதுனால கொடுத்தாங்க. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ரெகுலர் போகிறவங்களுக்கு. இதான் எங்களோட தீபாவளி பர்ச்சேசிங் ஜாமான் நண்பர்களே. நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் ஜாமான்லாம் மளிகை ஜாமான்லாம் வாங்கியாச்சா என்ன ஏதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போதைக்கு என்னென்ன செய்யலான்னா குலோப்ஜாமும் ரவா லட்டு அதிரசம் மூணும் நிலச்சிருக்கு.
அதை சோப்பை வர வச்சுட்டு வந்துட்டேன்.
மாவு அரைச்சாதான் முறுக்கு.
போ
சோப்பு இது வரைக்கும் கையில் தானே எடுத்துகிட்டு வந்த, அப்புறம் எங்கே கொண்டு வச்ச? திரும்பி போய் எடுத்துகிட்டு வந்தியா?
நான் அவத்த வச்சுட்டேன். வந்து குளிக்க தானே வருவான்னு.
சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் என்னென்ன எப்படியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்க? நீங்கள்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கிறவங்கலாம் இருப்பீங்க. இது இவ்வளோ மளிகை ஜாமான் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எங்கடா அந்த பில்லு? இதுக்குள்ளே பில்லு இருக்கு. ஐயோ பில்லு காணுமே, எங்கே விட்டோன்னு தெரியல. ஆயிரத்தி அறநூறுபா. அதை இல்லாமல் மூணு லிட்டரு கடலை எண்ணெய், மூணு லிட்டரு கடலெண்ணெய். எங்கள் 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 ஏரியாவிலேயே க மில்லு நிறையா இருக்குது. அந்த மில்லில் போய் நான் வாங்கிட்டு வந்தேன் மூணு லிட்டரு. அதெல்லாம் ரேஷனில் வாங்கின ஒரு லிட்டரு ஆயில் இருக்குது. அதை வச்சு எப்படியோ தீபாவளியை முடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். ஹேப்பி தீபாவளின்னு அனுப்பி விட்டுற வேண்டியதான். நம்ம செஞ்சாலும் செய்யலைனாலும் தீபாவளிக்கிட்டே வரும் போகும் போயிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஊர் ஓடுதுன்னு ஒக்க ஓடுற கதையாக அவங்க அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறாங்கன்னு நம்மளும் கடனை உடனே வாங்கி வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, உங்கள் வீட்டு நிலைமை என்னன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.